அருளாட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய ஸ்ரீ காளியம்மன், பகவதியம்மன், மகாமாரியம்மனுடைய ஆலய மண்டலாபிஷேக பூர்த்தி. இந்த யாக வேள்வியிலே இப்பொழுது பஞ்சசூக்த பாராயணங்களும் மூல மந்திர ஹோமங்களானது நடைபெற்று இப்பொழுது நவக்கிரக ஹோமம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு யாக வேள்வி. எவ்வளவு பெரிய யாக வேள்வியா இருந்தாலும் சரி, இந்த நவக்கிரகங்கள் அப்படின்னு சொல்றது ரொம்ப முக்கியமானது. நம்ம கிரகங்கள்ல செய்யக்கூடியதாக இருந்தாலும் சரி, ஆலயங்கள்ல செய்யப்படக்கூடிய யாக வேள்வியா இருந்தாலும் ரொம்ப முக்கியமான ஒரு ஹோமம்னா நவக்கிரக ஹோமம் தான். ஏன்னா நம்ம ஜாதகத்துல கட்டங்கள் இருக்கும், ராசி அம்சம் நவாம்சம் இருக்கும். எல்லாரும் கொஞ்சம் அமைதியா இருந்தீங்கன்னா என்ன சொல்றேன் அப்படிங்கிறது உங்களுக்கெல்லாம் புரியும். அம்பாளுடைய அனுகிரகத்திற்கு தான் நீங்க இந்த ஆலயத்துல வந்து உட்கார்ந்துருக்கோம். அம்பாளுடைய கருணை நமக்கெல்லாம் இன்னைக்கு இந்த ஒரு கோவில் இருக்கு. அந்த கோவிலில் இருக்கக்கூடிய தெய்வங்களானது சக்தி வழங்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் இன்னைக்கு இந்த கும்பாபிஷேகம் செஞ்சு அந்த கும்பாபிஷேகத்திற்கு ஏற்ப அந்த மண்டலாபிஷேகங்கள் செய்து பக்த கோடி மெய்யன்பர்களாகிய உங்களுடைய ஒத்துழைப்போடு சிறப்பாக இந்த 48 நாட்களும் பூர்த்தி செய்யப்பட்டது. அப்ப அந்த நிறைவு செய்யக்கூடிய வேளையில ரொம்ப முக்கியமான ஒரு கோரிக்கை என்ன அப்படின்னா, எல்லாரும், அதாவது இருக்கக்கூடிய பக்தர்கள் எல்லாருமே அமைதி காக்கணும். ஔவையார் சொல்லியிருக்கார், கோவில் இல்லாத இடத்தில் குடியிருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்கார். ஆலய தரிசனம் பாவ விமோசனம், கோபுர தரிசனம் கோடி புண்ணியமா. ஒரு கும்பாபிஷேகத்தை தரிசனம் செய்தால் 12 ஆண்டுகள் தினசரி நீங்கள் ஆலயத்திற்கு வந்தால் என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலன் இந்த ஒரு கும்பாபிஷேகத்திலே கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. அப்போ ஒரு கும்பாபிஷேகத்துக்கு எந்த பலனோ அதில் பாதி இந்த மண்டலாபிஷேகத்தில். எவ்வளவோ நாட்கள் 6 மாதத்திற்கு மேல ஆலயங்கள்லாம் அடைக்கப்பட்டு எந்த ஒரு வழிபாடும் இல்லாம இருந்தது. என்ன காரணம் எல்லாத்துக்குமே தெரியும், ஊரறிஞ்ச விஷயம். கோவிட்-19 அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கொரோனா தொற்று வைரஸினாலே எந்த ஒரு வழிபாடு ஸ்தலங்களும் திறக்கப்படவில்லை. எந்த ஒரு வியாபார ஸ்தலங்களும் அவர்களது வியாபாரங்கள் பொருளாதாரங்கள் இடர்பாடோடு தான் சென்று கொண்டிருந்தது. மக்கள்லாம் நம்மெல்லாம் அவசியப்பட்டோம். சாப்பாடு அன்றாடம் சாப்பிட்டா போதும், ஜீவனம் பண்ணா போதுங்கிற ஒரு நிலைமை இருந்து இன்னைக்கு மாறி இருக்கு. கடந்த மாதம் அந்த குரு பயிற்சினால, இப்ப வருகின்ற சனி பயிற்சினால சில மாற்றங்கள் ஏற்படும். அப்ப ஆலயம், இந்த ஆலயத்தை பத்தி சொல்லணும் அப்படின்னா ஆன்மா லயித்து வழிபடக்கூடிய இடம் தான் ஆலயம். நம்மளுடைய ஆன்மா எப்படி லயிக்கணும் அப்படின்னா அந்த தெய்வத்தை ஒன்றி மனமாற மனமுருக நம்மளுடைய பிரார்த்தனையை நாம செய்யணும். ஏதோ கோவிலுக்கு வரோம், ஏதோ விசேஷம் பத்திரிகை வச்சாங்க, ஏதோ கும்பாபிஷேகம் பண்றாங்க, மண்டலாபிஷேகம் பண்றாங்க அப்படிங்கிறத விட அந்த ஆலயத்தில் உள்ள மூல மூர்த்தியாகப்பட்டது எப்படி சாநித்தியமாக இருக்கு, எப்படி பிம்பங்களானது, அந்த உருவத்திற்கேற்ப எத்தனையோ தெய்வங்கள் இருக்கலாம். தெய்வங்கள் வேறுபட்டாலும் சக்தி ஒண்ணுதான். அப்போ அந்த சக்தியிடம் நாம் அனுமதி பெறுவதற்காக, அனுகிரகம் பெறுவதற்காக தான் இன்னைக்கு இந்த ஆலயத்திற்கு வந்திருக்கோம்.